அன்பார்ந்த நேயர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க இருப்பது தேங்காய். இந்த தேங்காயில் பல எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இருக்கிறது. அது உங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் நான் உபயோகப்படுத்தினதை சொல்கிறேன். இந்த தேங்காயில் பல மருத்துவ குணங்கள் இருக்கிறது. தேங்காய் பால் காலையில் வெறும் வயிற்றில் தேங்காயை துருவி தேங்காய் பால் அரைத்து காலையில் ஒரு டம்ளர் ஒரு 7 நாட்களுக்குள் தேங்காய் பால் சாப்பிட்டு வந்தால் வயிற்றுப்புண், அல்சர், இந்த மாதிரி எண்ணற்ற மருத்துவ குணங்கள் பயன்படுகிறது. ஆகையால் 7 நாளைக்கு இந்த தேங்காய் பாலை குடித்து வந்தால் அல்சர் பூரணமாக குணமடையும். இதை நான் எடுத்துக்கொண்டு பயனடைந்துள்ளேன். ஆகையால் உங்களுக்கும் சொல்லும் என்று கடமைப்பட்டுள்ளேன். வாங்க, தேங்காய் பால் எப்படி துருவி என்று பார்ப்போம். நாங்களே தேங்காய் பால் துருவி எடுத்துக்கொண்டாச்சு. இந்த தேங்காய் பால் துருவியாச்சு. இப்போ மிக்சியில் போட்டு அரைத்து பாலாக எடுக்க போகிறோம். எடுத்து மிக்சியில் எடுத்து வச்சாச்சு. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைத்து எடுத்துக்கொள்வோம். தேங்காய் பால் அரைச்சாச்சு. இந்த வடிகட்டிக்கிறோம். வடிகட்டிக்கிட்டு வடிகட்டுறது தான் கையில் வச்சு வடிகட்டுறோம். இதெல்லாம் வச்சு பால் அதிகமாக வராது. இது மாதிரி வச்சு அமுக்குனா நல்லா கீழே எல்லாமே வரும். இப்போ நமக்கு தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இப்பொழுது இதை அரைச்சி இந்த மாதிரி பாலாக்கி 7 நாள் தினமும் வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இருக்கிறது. அல்சர், குடல் புண்ணு, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். தேங்காய் தினமும் சாப்பிட்லாம். நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, தேங்காய் தினமும் சாப்பிட்லாம். கோயிலுக்கெல்லாம் தேங்காய் இருக்குல்ல, தினமும் சாப்பிட்லாம். சித்தர்கள் தேங்காய் பால் இப்போ வடிகட்டியாச்சு. எடுத்து டம்ளரில் ஒரு டம்ளர், தினமும் ஒவ்வொரு டம்ளர்.
அவ்வளோ ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடலாம். சாப்பிட்டு எல்லோரும் பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.